Kadavul Tv நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் அருணகிரியாருடைய பாதையில் முருக அடியார்கள் உங்களோடு அவர் பாடி அருளி செய்த Thirupugazh தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். இதுவும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய திருக்கோயில். நான் அருணகிரியாருக்கு முருகன் அந்த பரிவார தெய்வமா இருந்தா கூட போதும். மூலவர் தெய்வமா இருக்கணும், முருகன் கோயிலை மட்டும்தான் பாடணும் அப்படிலாம் கிடையாது. எங்க பார்த்தாலும் அவருக்கு அந்த முருகன் தான் தெரிவார். அதனால அந்த திருக்கோயிலில் ரொம்ப சிறிய சிற்ப வடிவத்தில் முருகன் இருந்தாலும் அவருக்கு அந்த முருகன் தான் பெரிய ஆள். இப்ப இந்த ஒரு உவமை சொல்லலாம். ஒரு காதலி காதலன், காதலன் மீது அவங்களுக்கு அவ்வளோ அன்பு. அந்த ஊர்ல இருக்கிற ரொம்ப அழகான ஒரு ராஜா வந்தாலுமே அல்லது பெரிய பெரிய அழகா இருக்கிறவங்க வந்தாலுமே அந்த நாயகி யாரை மட்டும் ரசிப்பா? ரொம்ப உண்மையான காதல் இருக்கும்போது அந்த நாயகனை தான் பார்ப்பா. பணம் வச்சிருக்கிறவங்களையோ அன்றைய விழா பிரமுகரையோ பார்த்துட்டே இருக்க மாட்டா. பார்த்தாலும் ரசிக்கிறது போற்றுவது யாரா இருக்கும்? அவளுடைய நாயகன். அதுதான் அந்த ஒரு காதலின்ற பெண் பாவத்தில் தான் அருணகிரியார். அருணகிரியார் மட்டுமே இல்லை, எல்லா அருளாளர்களும் வெளி தோற்றத்தில் ஆணாக இருந்தாலும் மிக மிக முக்கிய உதாரணம் நம்ம மாணிக்கவாசகர். உள்ளுக்குள்ள அந்த பெண்ணாக மாறி இறைவனை ஆணாக கொண்டு அவர்கள் அப்படியே அந்த சரணாகதியில அவனோட கலக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாவம் தான் இந்த மதுர பாவம்னு சொல்லுவாங்க. அப்படி அவருக்கு முருகன் இருந்தா போதும். இப்ப எந்த இடத்துக்கு போக போறோம்? ஆரணி. இதுவும் திருவண்ணாமலை சுத்தி உள்ள தலங்கள் தான். ஆரணியிலிருந்து தெற்கால பதினஞ்சு கிலோமீட்டர் போனா வரக்கூடிய இடம்தான் கனககிரி. கனககிரி ஈஸ்வரர் அப்படின்றது தான் சுவாமியினுடைய பேர். கனகம் அப்படின்னா தங்கம். எந்த இடத்துல சுவாமி தங்க மலையா ஜொலிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Thirupugazh தலங்கள்னு ஆரம்பிச்ச முதல் தலம் தான் கைலாயம். கைலாயம் ஒரு சமயத்துல பார்த்தா தங்க மலையா இருக்கும், ஒரு சமயத்துல பார்த்தா வெள்ளி மலையா இருக்கும். சூரியன் படம் பொழுது அப்படியே தக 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 தகன்னு ஒரு பொன்னிறமா இருப்பார். ஏன்னா சுவாமியே பொன்னார் மேனியனே அப்படின்னு சுவாமியை ரொம்ப அழகா சுந்தரர் சொல்றார். இங்கேயும் கனககிரி. இந்த ஊருக்கு எவ்வளவு பெயர் தெரியுமா? கனககிரி, கனகாத்ரி, கனகாச்சலம், தேவிகாபுரம், தேவகிபுரம், தேவிபுரம், நாராயணவனம், இப்படி பல பல பெயர்கள் இந்த ஊருக்கு உண்டு. அவ்வளவு பழமையான ஒரு கோயில். ஆனா இப்ப வழக்கத்துல நம்ம ஆரணிக்கிட்ட போயிட்டு கனகாத்ரி போலாமா கனகாச்சலம் போலாமான்னா நிறைய பேருக்கு தெரியாது. அப்ப வழக்கத்துல இருக்கிற பேர் அடியேன்னு சொன்னாதான் நீங்க அந்த வழியா போகும்பொழுது ஒரு வாய்ப்பு கிடைச்சா இந்த இடத்துல இருக்கிற முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் பார்க்க முடியும். அப்ப வழக்கத்துல இருக்க பேருக்கு தேவிகாபுரம். தேவிகாபுரம்னா அங்க ரொம்ப ரொம்ப பிரசித்தி. இப்ப அந்த இடத்துக்கு போயாச்சு. பாத்தீங்கன்னா சின்ன குன்று மலை அடிவாரத்தில் பெரிய நாயகி என்று அம்பாள்.
மலை மீது பார்க்கிறீங்கன்னா கனககிரீசர்னு சுவாமியும், அந்த இடத்துல தான் முருகப்பெருமான் மிக அழகாக ஆறு முகம் பன்னிரண்டு கரங்கள் மயில் மீது அற்புதமாக அருள் செய்கின்றார். இந்த சிற்பத்தின் அழகை காணும் பொழுது இதே சிற்பி தான் ஒரு இரண்டு மூன்று தலங்களுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் காமத்தூர் காமக்கூர்னு இந்த இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய முருகன் திருப்புகழ் தலத்தை தரிசனம் பண்ணும். அந்த தலத்துல இருக்கிற முருகனையும் இந்த தலத்துல இருக்கக்கூடிய முருகனையும் ஒரே சிற்பி வடிவமைத்து இருக்கலாம். அந்த அளவு நேர்த்தியாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இரண்டு மூர்த்தங்கள். ஒரே முருகர் திருமேனின்னு வரும்பொழுது நாகை மாவட்டம் சிக்கல், பொரவஞ்சேரி, எட்டுக்கண், எட்டுக்குடி இது மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சிற்பி செய்த முருகப்பெருமானுடைய திருமூர்த்தங்களை பார்க்கலாம். அது மாதிரி காமத்தூருக்கும் தேவிகாபுரத்திற்கும் இருக்கக்கூடிய திருவுருவ சிலையும் ஒருத்தரே பண்ணியிருப்பாங்க. மலை மேலே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்கார், கனககிரீஸ்வரர். அப்பா கூட முருகனும் இருக்கார். ரொம்ப அழகான எழில் திருமேனியோட முருகப்பெருமான் காட்சி தருகின்றார். இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா சிற்ப கலைக்கு மிக மிக அற்புதமான திருக்கோயில். ஆனா ஏன்னு தெரியல, மகாபலிபுரத்தோட நம்மளோட இந்த சிற்பக்கலை சிற்பங்களை ரசிக்கிற தன்மை நின்று போயிடுது. யாருக்காவது சிற்பம் ஆர்கிடெக்டர் இதெல்லாம் இருக்கீங்கன்னா ஆர்கிடெக்ட் ஒரு ஒருத்தரும் போய் காண வேண்டிய ஒரு அற்புதமான கோயில். அப்படி சிற்ப வளம்னு சொன்னா சில கோயில்கள் ஆஹ் ராமேஸ்வரம், மதுரை, திருப்பெருந்துறை, இப்படி ஒரு சில திருக்கோயில்கள் எல்லா நம்முடைய தமிழக ஆலயங்களில் சிற்ப வளம் இருந்தாலும் சில திருக்கோயில்களில் உள்ள சிற்பக்கலைகள் அவ்வளவு பிரசித்தி. அது மாதிரி இந்த கனககிரீஸ்வரர் ஆலயத்து சிற்பக்கலை மிக மிக வளமானவை. என்னென்ன இருக்கும், எல்லா சரித்திரங்களும் இருக்கும். மயிலையில திருஞான சம்பந்தர் எலும்பை பெண்ணுருவாக்கினார், அந்த சிற்பம் அங்க உண்டு. ஓ, சைவம் உண்டா, அவங்க அப்பா தானே, அது சிவபெருமான் கோயில். இல்லை இல்லை, அங்க அது மட்டும் கிடையாது. ஏழு மரங்களை ராமபிரான் ஒற்றை அம்பு கொண்டு அந்த கம்பராமாயணத்துல ஒரு நிகழ்வு வரும் வாலி வதத்திற்கு முன்னாடி, அந்த நிகழ்வையும் அழகாக காண்பிக்கும் சிற்பம் அங்க உண்டு. அப்ப வைணவமாகட்டும் சைவமாகட்டும் கௌமாரமாகட்டும் சாக்தமாகட்டும் எல்லா மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அருளி செயல்கள், இறைவன் புரிந்த திருவிளையாடல்களை இங்கே சிற்பமாக வைத்திருக்கின்றார்கள் என்றால் கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய குன்று. ஒரு முன்னூத்தி இருபது படிதான் இருக்கும். மலை அடிவாரத்தில் பெரிய நாயகிக்கு அருணகிரியார் ஒரு பேர் வைக்கார், பிரிய நாயகியா. ஏன் முருகன்னா அம்பாளுக்கு அவ்வளவு பிடிக்கும், அதனால பிரிய நாயகியாக மலை அடிவாரத்தில் பெரிய நாயகி இருக்க மலைமேல் ஆறுமுக கடவுளாக தனது தந்தையோட சுவாமி குருநாதன் மாதிரி அவங்க அப்பாவோட முருகப்பெருமான் வீற்றிருக்கும் தலம்.
சில பேர் சொல்றாங்க இந்த கனககிரி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, கனககிரி இலகு கந்தப்பெருமாளே அப்படின்னு நம்முடைய அருணகிரியார் மிக அழகாக இந்த ஆலயத்து முருகனை பாடுகின்றார். சிலர் சொல்கிறார்கள் இந்த அருணகிரியார் பாடின கனககிரி சேலத்திலையும் ஒண்ணு இருக்கு. அப்ப சேலத்திலையும் அங்க ஒரு அழகான முருகப்பெருமான் திருக்கோயில் ஒரு முகம் நான்கு கரங்கள் கொண்டிருக்கின்றார். அதுதான் அருணகிரியார் பாடின கோயிலா இருக்கும். இது ஒரு வகையான நம்பிக்கை இருக்கலாம். ஏன்னா சேலத்துக்கு பக்கத்துல தான் திருச்செங்கோடு. திருச்செங்கோடு முருகன்னா ரொம்ப பிடிக்கும் அருணகிரியாருக்கு. அனுபூதி பாடுறாரு கிளி வடிவம் எடுத்து ஐம்பத்தோரு பாட்டுங்க கந்தர் அனுபூதி. எந்த தலத்தை பத்தியும் பாடல, அது ஒரே அனுபவம், சுவாமியை பத்தின பேரானந்தத்தை மட்டும் பாடுறார். ஆனா அந்த கந்தர் அனுபூதியில அவர் குறிப்பிடும் ஒரே தலம் எது என்றால் திருச்செங்கோடு. அப்ப எப்பேற்பட்ட தலம்! அப்ப திருச்செங்கோடு, அதை சுத்தி தான் ஈரோடு, சேலம்னு தற்காலத்துல வருது. அப்ப அந்த தலமாவும் இருக்கலாம். தணிகை மணி அவர்கள் சொல்றாரு, மற்ற ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல இதெல்லாம் பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா இது கோவையில இருக்கக்கூடிய கனககிரியை தான் அருணகிரியார் சொல்லியிருக்கணும். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு சுவாரஸ்யம். நம்ம நான் கூட சொல்லிக்கிறேன், நம்ம பாருங்க நமக்கான அன்றாட தேவைகள், நம்ம இது வாங்கலாமா அது வாங்கலாமா, வாழ்க்கையில இன்னும் இப்படி முன்னேறலாமான்னு நான் நான் எனக்கு எனக்கு எங்களுக்கு என் குடும்பம் இவ்வளவுதான் நினைக்கிற நமக்கு இருந்த இந்த ஒரு உலகம்தான் பல அருளாளர்களுக்கு அவர்கள் குடும்பத்தையும் பேணி காத்து இப்படி முருகன் பாதையில Thirupugazh Thalangal இப்படிலாம் தேடி தேடி நமக்காக கொடையாக கொடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய பொறுப்பு படித்தால் போதும், வாழ்க்கையில் ஒரு முறையேனும் சென்று தரிசித்தால் போதும். அது எவ்வளவு ஒரு அழகான ஒரு யாத்திரையா இருக்கும். அதனால கோவையில இருக்கிறது அப்படின்னு தனிமை தணிகைமணி அவர்களும் ஒரு சில ஆராய்ச்சியாளர்களும் சொல்றாங்க. நான் ஆக மொத்தத்தில் ஒரு சில கல்வெட்டுக்கள், ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா பல அரசர்களும் வந்திருக்கின்றார்கள், அவர்களுடைய கல்வெட்டு, மலை மேல் இருக்கக்கூடிய கோயில். இந்த கனககிரியே எப்படி திருவண்ணாமலையை வலம் வருவாங்களோ அது மாதிரி பக்தர்கள் வலம் வந்து புண்ணியத்தை பெறுகின்றார்கள். அதனால இதை சுத்தி என்ன இருக்கு, போலூர் அப்படின்ற தலம் இருக்கு, காமத்தூர்னு இருக்கு, இந்த தேவிகாபுரம் சுத்தி இதெல்லாம் இப்படிலாம் ஆஹ் இதெல்லாம் இருக்கிறதுனால எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, இதுதான் இருக்கும். இந்த ஒரு நம்பிக்கைக்கு கூடுதல் ஒரு நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி வேலூர் மாவட்டம் காங்கேயநல்லூர்ல பிறந்து வளர்ந்து வாழ்நாள் முழுக்க Thirupugazh ஐ பாடி மகிழ்ந்த வாரியார் சுவாமிகளும் ஒரு சில பாடல் வரிகள், ஒரு சில கல்வெட்டுக்கள், ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள் இப்படி பல புத்தகங்கள் பல அனுபவங்களை கொண்டு அருணகிரியார் பாடிய அந்த கனககிரி இலகு கந்த பெருமாளே என்று புகழும் அந்த திருக்கோயில் ஆரணியிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தெற்கே வந்தால் இருக்கக்கூடிய இந்த குன்று கோயில் அப்படின்றத சமீபத்தில் வாழ்ந்த பல ஆராய்ச்சி கருத்துக்களையும் எடுத்து அவர் கருத்தையும் சேர்த்து இதுதான் இருக்கணும்னு வாரியார் சுவாமிகள் சொல்கிறார். அதனால நாம் பல அருளாளர்கள் பல இடத்தில் முருகப்பெருமான் பல நாமங்களில் இருந்தாலும் அருணகிரியார் பாடி பரவி அனுபவித்த அந்த Thirupugazh தலம் ஆரணிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த கனககிரி. வாருங்கள், பிரியநாயகி பெரிய நாயகி அம்பிகையையும் அங்கே இருக்கும் கனககிரீசரையும் முருகப்பெருமானையும் அந்த ஆலயத்தில் இருக்கும் சிற்ப கலைகளையும் கண்டு மகிழ்ந்து நல்லதொரு வாழ்க்கையை பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.